அண்மை செய்தி. சீர்காழி பனங்காட்டுக்குடி பகுதியில் பேருந்தின் சக்கரம் கழன்று ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை சீர்காழி அருகே பனங்காட்டுக்குடியில் அரசு பேருந்தின் சக்கரம் கழன்று ஓடியதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை செய்தியாளர் செல்வகுமார் வழங்க கேட்கலாம். செல்வகுமார், இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் அரசி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வடரங்கம் கிராமம் அமைந்துள்ளது. அதன் மற்றும் வந்து அங்கு எலத்தூர், பனங்காட்டாங்குடி உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் அனைவரும் வந்து பள்ளி, கல்லூரி, வட்டாட்சியர் அலுவலகம், காவல் நிலையம் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய தேவைகளுக்கும் அரசு பேருந்தையே சார்ந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வந்து சீ பனங்காட்டாங்குடி வடரங்கத்திலிருந்து சீர்காழி நோக்கி வந்த அரசு பேருந்து முன் சக்கர வலது வலது இட இடதுபுற சக்கரம் வந்து கயண்டு கழண்டு விழுந்து விபத்துக்குள்ளானது. இதை அறிந்த ஓட்டுநர் வந்து உடனடியாக பேருந்தை நிறுத்தி பெரும் உயிர் சேதத்தை வந்து தவிர்க்கப்பட்டது. அரசு.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.